21ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் தெய்வ திருமகன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக சித்தனுடைய இடத்துல வந்து ஆசீர்வாதத்தை நானும் என் அமைப்பை சார்ந்தவர்களும் பெற்றோம். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு துணை முதலமைச்சர், இளைஞர் நல மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துறையை இளைஞர்களிடத்தில் அந்த விளையாட்டுத்துறை எடுத்துச் செல்லும் நோக்கத்தில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாக 22, 23 தேதிகளில் வரக்கூடிய 22, 23 தேதிகளில் மாநிலம் தழுவிய மிகப்பெரிய ஒரு கபாடி விளையாட்டு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கும் பத்திரிகையை வந்து ஐயா கிட்ட வச்சு நாங்கள் முதன்முறையாக நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கபடி போட்டி, மாநிலம் தழுவிய போட்டி. ஆகவே அதுக்கும் இந்த இடத்துல வந்து ஆசீர்வாதம் பெறுவதற்காக வந்திருக்கோம்.
விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி
விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு
தெரியல, அவருக்கு
மறைமுகமா பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்றாங்க.
புரியல.
விஜய்க்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது வந்து பிஜேபி வந்து விஜய்க்கு வந்து மறைமுகமா ஆதரவு கொடுக்குறாங்க.
அது நமக்கு தெரியாது. அது வந்து துறை சார்ந்தது, பாதுகாப்புத்துறை சார்ந்தது. அது மாநில மத்திய அரசுகளுடைய நிலைப்பாடாக தான் இருக்கும்.
கொடுத்தது சரியா தவறான்னு நினைக்கிறீங்களா? அது அரசியல் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதுல என்ன நமக்கு தெரியல. அது நிச்சயமா எல்லாத்துலயுமே அரசியல் இருக்கும். அரசியல் இல்லாம எப்படி இருக்கும்? அது இருக்கு, நிறைவாக இருக்கு.
ஆனா தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு வந்து நீங்க எப்படி இருக்கு?
அது அதுக்காக மாநில அரசு தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கணும். காவல் மக்களிடத்துல வந்து மக்களுக்கான அச்சுறுத்தல்கள் இல்லாமல் சட்ட ஒழுங்கை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய இந்த ஆட்சியில எந்த விதமான ஒரு சிறு தவறும் நடந்துடக்கூடாதுங்கிறோட முன்னெச்சரிக்கையா கூட இருக்கு.
சமீப காலமா தமிழ்நாட்டில் வந்து பாலியல் வழக்குகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அது எப்படி பெண்களோட பாதுகாப்பு?
சமீப காலம்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை.
அது பள்ளி குழந்தைகளுக்கு தான் பாதிப்புகள் அதிகமாகிடுச்சு.
அதுதான் இது வந்து நீங்க வந்து பாலியல் பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாகவே கடந்த ஒரு 15 வருடங்களுக்கு மேலாகவே அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு எல்லா காலகட்டத்திலும். அதுக்கு காரணம் இன்றைக்கு நாம இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை அப்படி இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்போன்கள் பயன்பாடெல்லாம் கூட தவறான ஒரு விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகுது. ஒரு சின்ன தவறை ஒருத்தன் செஞ்சதை பார்க்கும்போது அதை வெளிப்படுத்தும் பொழுது அதை வந்து ஊடகங்கள்ல வந்து நம்ம பெருசா சோசியல் மீடியா பண்ணும் பொழுது அதை பார்த்து அதே தவறை மற்றவங்க செய்யறங்கிற இந்த அதிகரிப்பு அதிகமா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆகவே அப்படி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் உடனடியாக சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுது. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம அதையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இங்க யாரும் எந்த ஒரு அரசாங்கமும் மக்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி ஈனத்தனமான செயல்களை யாரும் ஒருத்தரும் ஏற்க போறதில்லை, அதை ஆதரிக்க போறதில்லை. அதுலயும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சி காலத்துல தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய எந்த ஒரு குற்றச்சாட்டும் உடனுக்குடனாக அதுக்கு மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும்.
2026 வந்து திமுக கூட்டணி 200+ அந்த மாதிரி தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
200%
2026ல தேர்தல் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு
இல்லை, 200% அதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இப்ப நடந்த ஈரோடு இடைத்தேர்தலே உங்களுக்கு சாட்சி. இந்த 4 ஆண்டு கால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, மக்களுடைய செய்யக்கூடிய செயல்பாடுகள், குறிப்பாக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், இளைஞர்களுக்கான விளையாட்டுக்கு திறனை மேம்படுத்தக்கூடிய நல்ல திட்டங்கள், இதெல்லாம் மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ஆகவே 2026 தேர்தலில் நிச்சயமாக எப்படி பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஏற்றுக்கொண்டார்களோ, அன்றைக்கு எப்படி முக்குலத்தோர் புலிப்படை இந்த நிலை இந்த மண்ணிலே பிஜேபியினுடைய ஒரு உறுப்பினர் கூட உருவாகிவிடக் கூடாது, அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் பாதகமாக அமையும் என்ற கருத்தை வலியுறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து நாங்கள் தொகுதி வாரியாக ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்தோமோ, அதே போல் வரக்கூடிய 2026 தேர்தலிலும் இந்த மக்களுக்கான ஆட்சி, தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சிக்கான ஆட்சியை நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அண்ணன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக முக்குலத்தோர் புலிப்படை செயல்படும். நிச்சயமாக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்வதற்கான முயற்சிகளையும் வேலைகளையும், மக்களுக்கான திட்டங்களை, அரசு செய்த நலத்திட்டங்களை, நல்ல திட்டங்களை, எதிர்கால சந்ததிகளுக்கு செய்ய தயாராக இருக்கக்கூடிய உயர்ந்த திட்டங்களை எல்லாம் எடுத்துச் சென்று மக்களிடத்தில் அதை உறுதியாக வெளிப்படுத்தி இந்த வாக்குகளை எல்லாம் சிதறக்கூடிய மாற்று தேவையில்லாத தோல்விகளுக்கு செல்லக்கூடிய அந்த வாக்குகளை எல்லாம் சேகரித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை முக்குலத்தோர் புலிப்படை எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்றேன்.
மத்திய பட்ஜெட் வந்து தமிழகத்தை புறக்கணிச்சதுன்னு சொல்றாங்க, நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்காங்க திமுக கூட்டணி.
ஆமா, அது உண்மைதானே. அது இப்ப மட்டும் இல்லையே, தொடர்ச்சியாகவே தமிழகம் வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து நம்ம யாரு ஒரு சராசரி மக்கள்கிட்ட, சராசரி ஒரு மனிதர்கிட்ட கேட்டா கூட அது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியும்.
எந்த அளவுக்கு
ஆனால் அந்த கட்சியை சார்ந்தவர்கள், அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களோ அதை நிர்வாகிகளோ தான் அதை வந்து பிரகடனப்படுத்தி தன்னுடைய மாநிலம் பாதிக்கப்படுது, தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சுமே அந்த பிஜேபியினுடைய தலைவர்கள் எல்லாம் அதை ஆதரிச்சு பேசுறதுதான் வேதனைக்குரியதாகவும் வெட்கக்கேடாகவும் இருக்கு.
டெல்லியில வந்து பாஜக வந்து அதிக இடங்களை பிடிச்சிருக்கு. அது சம்பந்தமாக வளர்ச்சி அடையுங்கிறீங்களா?
அது நடந்த கூத்தெல்லாம் தெரியுமே உங்களுக்கு. வந்து அந்த டெல்லியை பிடிக்கிறதுக்கு என்னென்ன கூத்தெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சோ பிஜேபிங்கிற இந்த பாஜகங்கிற, அதுவும் குறிப்பாக மதவாத சக்திகளிடத்துல மாட்டிக்கொண்டு இந்தியா தத்தளிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுலேயும் குறிப்பாக டெல்லியில கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் அந்த அரசு என்னென்ன பாடுபட்டது, எப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளை அமலாக்கத்துறை போன்ற துறைகளை கையிலே வைத்துக் கொண்டு வழக்கம் போல இந்தியா முழுவதும் செய்யக்கூடிய நிலையத்தை அங்கேயும் செஞ்சிருக்கிறாங்க. இதை யாரும் ஒண்ணு இதுல ஒண்ணு ஆச்சரியப்படுறதுக்கோ இது யாருக்கும் தெரியாமலெல்லாம் இல்ல. ஆக எந்த வேலை எந்த மாநிலத்தில் செய்தாலும் கூட அவர்களுடைய எந்த விதமான செயல்பாடுகளும் உள்நோக்கம் கொண்ட எந்த ஒரு செயலும் தமிழகத்தில் எடுபடாது, தமிழக மக்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள்.
மும்மொழி கொள்கையை வந்து அரசு ஏத்தா தான் வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அது தேவையில்லைன்னு சொல்லிட்டார் தமிழக முதலமைச்சர். அப்படி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டுதான் எங்களுக்கு அந்த பள்ளிக்கான நிதி வரும்னாக்கா அப்படிப்பட்ட நிதியே தேவையில்லைன்னு சொல்லிட்டார். தமிழகத்தை பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான். ஏன்னா அதை எந்த காலத்திலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு விட்டுக் கொடுக்காது என்பதிலே எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே.